வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு தனுசு ராசி மூல நட்சத்திரம் நண்பர்களுக்கான வைகாசி மாத பலனை சிறப்பு பதிவாக இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. மே 15 முதல் ஜூன் 15 வரையிலான இந்த காலகட்டம் வைகாசி மாதத்தினுடைய பலனாக பார்க்கப்படுது. இந்த வைகாசி மாதத்தில் சூரிய பகவான் ரிஷபராசியில் சஞ்சாரம் செய்கிறாரு. இந்த மாதத்தில் மூல நட்சத்திர நண்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும்? இந்த வைகாசி மாத நட்சத்திர பலன் அப்படிங்கிறது சூரிய பகவான் மேசத்தில் உச்சமடையக்கூடிய மாசமா, அதை தொடர்ந்து குரு பகவானும் புதன் பகவானும் சேரக்கூடிய புத ஆதித்ய யோகம் இந்த மாசத்துல உருவாகுது. இந்த மாசத்துல அற்புதமான யோகம் கொண்ட தனுசு ராசி மூல நட்சத்திர நண்பர்களுக்கு எவ்வளவு நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. மூல நட்சத்திர நண்பர்களுக்கு குடும்பம் முதல்ல பார்த்துடலாம். கணவன் மனைவிக்கிடையே ஒரு சின்ன சின்னதாக கருத்து வேறுபாடு, மனஸ்தாபங்கள் கொஞ்சம் லைட்டாக வந்துட்டு போகும். கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த விஷயத்துலையுமே நிதானமாக யோசித்து செயல்படுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வைகாசி மாதத்தில் புதுசாக நீங்கள் பைக் வாங்கணும், கார் வாங்கணும், இந்த மாதிரி வாகன யோகம் உங்களுக்கு நிறைவாக இருக்குங்க. வீடு மனை வாங்குறதுக்கான யோகம் இருக்குது. இல்லை இந்த மாதத்தில் திடீர்னு எப்படி கைக்கு பணம் வரும் அப்படின்னா, இந்த மாதத்தில் நீங்கள் வீடு மனை வாங்க முடியலனா கூட நீங்கள் ஒரு அட்வான்ஸ் கொடுக்கறது, இல்லை அதுக்கான ஒரு சேமிப்பை உருவாக்குறது, வீடு மனை வாங்குறதுக்கான புதியதாக ஒரு திட்டத்தை நீங்கள் வந்து செயல்பாட்டு கொண்டு வர்றது, அது சம்பந்தமாக ஒரு நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்கிறது, இது எல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மூல நட்சத்திர நண்பர்களுக்கு பிஸ்னஸ் எப்படி இருக்குது, வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தா, பிஸ்னஸ் சம்பந்தமாக நீங்கள் வெளியில் வந்து பயணம் போகிற மாதிரி இருக்கும், வெளியூர் டிராவல்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பிஸ்னஸ் ஓரியன்டாக உங்களுடைய வேலைகளை வந்து நீங்கள் சிறப்பாக செயல்படுறது அப்படிங்கிறது நீங்கள் செய்யக்கூடிய பிஸ்னஸில் ஒரு சூப்பரான உங்களுக்கு ஒரு நல்ல பேரை கொடுக்கும். இருக்கிற சுச்சுவேஷனை புரிஞ்சுட்டு நீங்கள் நடந்துக்கணும். அடுத்தவங்க சொல்கிறது நடக்கிறது இதெல்லாம் போட்டு நீங்கள் மனசை குழப்பிக்காமல், யார்கிட்டையும் வந்து ஒரு சண்டை சச்சரவு மனஸ்தாபத்துக்கு போகாமல் என்ன சுச்சுவேஷன் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி அப்படியே நீங்கள் சரி பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா இந்த வைகாசி மாதம் சிறப்பாக இருக்கும். ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த கோணைக்கு தகுந்த கோடு போடுன்னு சொல்லுவாங்க. கோடு நேராக தான் போடணும்னு இல்லை, அங்கே எந்த மாதிரி இருக்கோ சுச்சுவேஷன் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களை நீங்கள் தகவல் வச்சுட்டிங்கன்னா இந்த மாதத்தை சிறப்பாக கொண்டு போகலாம். இந்த மாதத்தில் தொழில் வியாபாரத்தில் இருக்கிற பழைய பாக்கிகள் வந்து வசூலாகக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்கிறனால அந்த பழைய பாக்கிகள் வசூலாச்சு அப்படின்னா அதை புதுசாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணாமல் ஏதாச்சும் கடன் பாக்கி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கொஞ்சம் அப்படியே செட்டில் பண்ண பாருங்கள். வர்ற காசு எல்லாமே வந்து இந்த பிஸ்னஸ்ன்னு உள்ளே போட்டு இருக்காதீங்க. ஸோ ஏதாச்சும் கொஞ்சம் கொஞ்சம் கடன் அடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதம் நிதிநிலை எப்படி இருக்குன்னு பார்த்தா கொடுக்கல் வாங்கல் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பணம் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறீங்க அப்படின்னா பாதுகாப்பாக கொண்டு போங்க, பைய பத்திரமா பார்த்துக்குங்க. பண வரவுங்கிறது சூப்பராக இருக்கும். அரசியலில் உங்களுடைய செல்வாக்கு நல்லா இருக்கும். குறிப்பாக இந்த வைகாசி மாதத்தில் மூல நட்சத்திர மாணவர்களுக்கு பள்ளிக்கூடம் பற்றின படிப்பு பற்றின கவலைகள் வந்து அறவே நீங்கும். படிப்பில் வந்து ஆர்வம் அதிகமாகும். நீங்கள் படிச்சுட்டு இருக்கிற படிப்பில் ஒரு நல்ல மேன்மை உண்டாகும். நீங்கள் இப்போ என்ன மார்க் எடுத்துருக்கிறீங்களோ எழுதின தேர்வில் அதை வச்சு ஒரு நல்ல படிப்பு வந்து அப்பா அம்மாட்ட டீச்சர்கிட்ட கொஞ்சம் கன்சல்ட் பண்ணிவிட்டு எந்த படிப்பு சேர்ந்தால் நம்மளுக்கு பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கரெக்டான ஒரு படிப்பு சரியான ஒரு கல்லூரியில் நீங்கள் சேர்ந்து சாதிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள்னு பார்த்தா இந்த மே மாதம் 24ஆம் தேதி 25ஆம் தேதி மூல நட்சத்திர நண்பர்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் அப்படிங்கிறனால கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்க. பாதுகாப்பு மீன்ஸ் கவனமாக இருங்க. நீங்கள் செய்கிற வேலையில் போகிற பக்கம் வர பக்கம் வண்டி ஓட்டுறதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக போகணும். அதோட வீட்டில் குடும்பத்தில் கொஞ்சம் தேவையில்லாமல் பேசுறது, கொஞ்சம் மனஸ்தாபம் மாதிரி பேசுறது, ஒரு சின்ன பிரச்சனையை வந்து பெருசாக ஊதி பெருசு பண்ணுவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்குங்க. அந்த 2 நாள் மட்டும், அப்புறம் சரியாயிரும். இந்த வைகாசி மாதம் அதிர்ஷ்டமான நாள்னு பார்த்தா மே மாதம் 18ஆம் தேதியும் ஜூன் மாதம் 13ஆம் தேதி உங்களுக்கு நல்லா இருக்குது. அப்படிங்கிறனால நீங்கள் முக்கியமான முடிவு எடுக்கிறது, ஒரு அட்வான்ஸ் கொடுக்குறது, ஒரு வண்டி வாகனத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்குறது, வண்டி வாகனம் புக் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு நல்ல வேலையை செய்கிறதுக்கு இந்த நாட்களை வந்து நீங்கள் உபயோகப்படுத்திக்கங்க. ஸோ இந்த கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிறது சரிசமமாக இருந்தாலுமே இது ஒரு நல்ல மாதமாகவே இந்த மாதம் இருக்குது. அப்படிங்கிறனால கண்டிப்பாக இதை வந்து யூஸ் பண்ணிக்கங்க. கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்பையுமே கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இந்த வாய்ப்பு தான் நம்மளை பெரிய ஆள் ஆக்கிறதான்னு சொல்லி எதையுமே வந்து எளிதால் கணக்கு போடாதீங்க. ஸோ வெற்றி வந்து உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் சாதித்து பெரிய ஆளாகுங்க. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இந்த பதிவு ஒரு பொது பலன் தான். இதில் இன்னுமே தெளிவான விளக்கம் வேணும் அல்லது தெளிவான வழிகாட்டுதல் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகத்தை செக் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் வந்து இப்போ 100% ஜெயிக்கிற அப்படின்னா 200% கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். ஸோ செக் பண்ணிக்கங்க, தப்பில்லை. இந்த பதிவு நிச்சயமாக ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னு ஒரு லைக் பண்ணிக்கங்க. உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதம் எப்படி இருக்குது, பிஸ்னஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பதிவு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கக்கூடிய தனுசு ராசி மூல நட்சத்திர நண்பர்கள் அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் அந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். இதுபோல் ஒரு நல்ல பதிவில் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.